Yes, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் யூனிவர்ஸ் சைன் பற்றின ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் வர்றதுக்கான சில முக்கியமான சைன்ஸ் வந்து நம்ம போட்டிருந்தோம். அந்த சைன் இருந்தால் எப்படி நமக்கான ஸ்பெசிஃபிக் பர்சன் வருவாங்க அப்படிங்கிறத பற்றி டவுட்ஸ் வந்து சில பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அது போக மார்ச் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மந்த்து வந்து மார்ச் 4 ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ யாருக்கெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில்ஸுமே நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது யூனிவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட சில சைன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது வெளிப்புறமாக காட்டுற சைன்ஸ் எல்லாமே தாண்டி நமக்குள்ளே நிறைய சேஞ்சஸ் வரும். ஸோ அந்த விஷயத்துக்கு நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கிறோம், அதனால நம்ம எனர்ஜி நல்லா இருக்குது, அது மூலமாக நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் நம்மளை தேடி வருவாங்கங்கிறத யூனிவர்ஸ் சொல்லுவாங்கங்கிறத நம்ம நிறைய வீடியோஸில் போட்டிருக்கோம். அதை பார்த்து சில பேருக்கு வந்து டவுட்டு, எப்படி நம்ம மாறினா நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் வருவாங்க? லைக் வந்துட்டு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனே மறந்துடுவோம். அப்படிங்கும்போது எப்படி அவங்களுக்கு நம்ம எனர்ஜி ரீச் ஆகும், எப்படி அவங்க நம்மளை தேடி வருவாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்து உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணும்னு சொல்லி நிறைய மேனிஃபெஸ்டேஷன் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இப்போ தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுங்கும்போது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களுக்கு வேணும் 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 வேணும்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கான உணர்வுகளை நீங்கள் ஏக்கத்தோட யூனிவர்ஸ்க்கு அனுப்பியிருந்தாலும் அந்த எனர்ஜியும் யூனிவர்ஸ் எடுத்து வச்சுப்பாங்க. ஆனால் அந்த டைமில் நமக்கு ஏன் கொடுக்க முடியலன்னா, நம்மளோட எனர்ஜி வந்து அந்த ஏக்கத்தோட வர்றதுனால, ஓகே இவங்க ஏக்கத்தோடு கொடுக்கறதுனால இந்த விஷயம் வந்து தள்ளி போகுதுங்கிற மாதிரி யூனிவர்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே யூனிவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட என்ன சேஞ்சஸ் எதிர்பார்ப்பாங்கன்னா, இந்த விஷயத்த நீ அடையணும் அப்படின்னா அதுக்கான எனர்ஜி உனக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கும் போது தான் நம்ம வந்து க்ரோ ஆகுறோம். ஸோ நம்ம வந்து நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனே ஒரு கட்டத்தில் மறந்துடுவோம். மறந்து நமக்கான வேலைகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து நிறைய பேத்துக்கு டவுட் வருது, நான் என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சனையே மறந்துட்டேன், அவங்க ஞாபகமே எனக்கு இல்லை, ஆனால் அதை வந்து நீங்கள் ஒரு சைனுன்னு சொல்கிறீங்க, அதை எப்படின்னு கேட்குறீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சே தீரணும் அப்படிங்கிறத நம்ம எப்போ வந்து நினைப்போம்? அந்த விஷயம் வந்து ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குது, இல்லை அதில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து சேலஞ்சிங்காக இருக்குதுன்னா இந்த விஷயம் இப்போ உடனே முடிஞ்சாகணும், இல்லை இந்த விஷயம் நமக்கு கிடைச்சே ஆகணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். இதே வந்து நம்ம லைஃப் வந்து ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்த நம்ம கண்டுக்குவோமா? மாட்டோம் இல்லையா? இப்போது நீங்கள் வந்து உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. மற்றவங்க யார் பேசினாலும் எனக்கு அது பெருசாக தெரியல, என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் பேசாமல் இருக்கிறதா எனக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, கரெக்டாக? ஒரு கட்டத்துக்கு மேலே உங்ககிட்ட ஹாப்பியாக இருக்கிற எல்லாத்துக்கூடயுமே நீங்கள் சந்தோஷமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனே மறந்துடுறீங்கிற சுச்சுவேஷன் வருது.
அப்போ ஏன் மறப்போம்? நம்ம வந்து நார்மலாக ஒரு சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம கண்டுக்கவே மாட்டோம் இல்லையா? மறக்கிறோங்கிறத விட நம்ம அங்கே ஃபோக்கஸ் பண்ணலன்னு தான் அர்த்தம். நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனுடைய ஞாபகம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், கரெக்டாக? அப்போ என்ன அர்த்தம்? நம்ம லைஃப் வந்து நல்லாயிருச்சு, நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் கூட ஹாப்பியாக இருக்கோங்கிறத நம்ம மைண்டு நம்பிருச்சுன்னு அர்த்தம். இப்போது உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து வேலைக்கு போயிருக்காங்கன்னு வைங்களேன், ஹாப்பியாக உங்கள் லைஃப் போயிட்டு இருக்கும்போது அவங்க ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவங்க உங்களை நினச்சிக்கிட்டே இருக்கணும், அவங்க உங்களை நினைக்கிறாங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தோணவே தோணாது, கரெக்டாக? அவங்க வந்து வேலைக்கு போயிருக்காங்க, எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வரதான் போகிறாங்க, நம்ம ஹாப்பியாக நம்ம லைஃப்பை லீட் பண்ண தான் போகிறோங்கிற மாதிரி ஒரு ஹாப்பி மைண்ட் செட் இருக்கும். இதே ஒரு சண்டைன்னா தான் அங்கே வந்து அவங்க நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. பாரேன், எனக்கு ஒரு கால் பண்ணணும்னு தோணுச்சா, என்கிட்ட பேசணும்னு தோணுச்சா, என் ஞாபகமே அவங்களுக்கு இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போது ஃபோக்கஸ் ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறோம் அப்படின்னாலே அந்த விஷயத்த வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறதுனால தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஆனால் ஒரு விஷயம் வந்து நார்மலாக நமக்கு ஹாப்பினஸ் கொடுக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். ஸோ அதை நம்ம ஃபோக்கஸே பண்ண மாட்டோம். அதனால தான் நான் சொல்ல வரேன், ஒரு கட்டத்தில் வந்து நிறைய மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி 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 உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் மறந்துடுவீங்க. அப்போ ஆல்ரெடி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மேனிஃபெஸ்டேஷன் எனர்ஜி எல்லாம் யூனிவர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு அந்த எனர்ஜியை அனுப்பி ஈஸியாக உங்களை அட்ராக்ட் பண்ண வச்சுருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாதப்போ உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து குறையுது. நீங்கள் நார்மலாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவங்க வேணும் வேணும் வேணும், எப்போ வருவாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சோஷியல் மீடியாவில் செக் பண்ணணும்னு தோணுது, மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, டவுன் ஆகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அவங்களையே நினச்சிட்டு உட்காந்துருப்போம். அப்போ நம்மக்கிட்ட இருந்து லோ எனர்ஜி தானே வெளியில் போகுது. இதே நீங்கள் அவங்கள கண்டுக்காம க்ரோ ஆகுறீங்க, ஏதோ ஒரு வேலையை பார்க்குறீங்க, அந்த வேலையில் மூழ்கி அந்த விஷயத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அவங்க ஸ்பெசிஃபிக் பர்சனை கண்டுக்கலிங்கும் போது அதுக்குண்டான எனர்ஜி யூனிவர்ஸ்கிட்டே இருக்கும். யூனிவர்ஸே அவங்க வேலையை பார்த்து உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. எப்பவுமே மிராக்கிள் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்காத டைமில் தான் நடக்கும். அதனால தான் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் மறக்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய சைனு, நீங்கள் க்ரோ ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், உங்கள் எனர்ஜி வந்து நல்ல எனர்ஜியாக இருக்குதுன்னு அர்த்தம்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் உங்களை பிஸியாக வச்சுக்கணும், பிஸியாக வச்சுக்கணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்த நீங்கள் 24 மணி நேரம் நினைக்கிறீங்கன்னா அதை பற்றி பாசிட்டிவாக மட்டுமே நினைக்க மாட்டீங்க, அதிகமாக நெகட்டிவாக தான் நினைப்பீங்க. ஸோ கொஞ்ச நேரம் நினச்சிட்டு ஃப்ரீயாக விட்டுறணும். ஒரு நிமிஷம் நினைக்கிறீங்களா, நினச்சிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டீங்க அப்படின்னா அதை பாசிட்டிவாக மட்டுமே நினைக்க முடியும். ஒரு 5 நிமிஷத்துக்கு தொடர்ந்து அந்த விஷயத்தையே நினைங்க அப்படின்னு சொல்லி உங்களை உட்கார வச்சோம்னா அந்த 5 நிமிஷத்தில் எல்லாமே கலந்து தான் வரும். ஏற்கனவே நல்லா போயிட்டு இருக்க ரிலேஷன்ஷிப்னா அதை பற்றி நீங்கள் ஹாப்பியாக ஒரு நாள் முழுக்க கூட நினைக்க முடியும். ஆனால் அதை நம்ம அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க பேசினதெல்லாம் ஞாபகம் வரும், உங்கள் பாஸ்டில் நடந்ததெல்லாம் ஞாபகம் வரும், நீங்கள் பண்ண தப்பெல்லாம் ஞாபகம் வரும். அப்போ எல்லா எனர்ஜியும் கலந்து கலந்து வரும். அதனால தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுற டைம் மட்டும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு மற்ற நேரங்களில் மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை கண்டுக்கலைனாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் நினச்சிங்கனாலும் அந்த எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு போயிடும். நீங்கள் கண்டுக்காமல் விட்டீங்கன்னா தான் யூனிவர்ஸ் அவங்க வேலையை பண்ண முடியும்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் அந்த மிகப்பெரிய சைனாக நம்ம சொல்கிறோம். இன்னும் நிறைய பேத்துக்கு டவுட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் இங்கே சேஞ்ச் ஆகிட்டேன்னா என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணாம்னு எனக்கு தோணிடுமோன்னு பயமாக இருக்குங்கிறத நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, 2-3 பேர் இந்த வேர்டு சொல்லிட்டாங்க. அக்கா நீங்கள் வந்து க்ரோ ஆக சொல்கிறீங்க, நான் நல்லா க்ரோ ஆகிறேன், என்னோடய வேலையை மட்டுமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன தோணுதுன்னா என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சனை நான் லவ் பண்ணலான்னு தோணுது, அவங்களே நினச்சிட்டு இருந்தால் தான் எனக்கு வந்து அவங்க கிடைப்பாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறீங்க. அது வந்து ஒரு தப்பான விஷயம். அதாவது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் மட்டுமே உங்கள் வாழ்க்கை கிடையாது. 24 மணி நேரமும் அவங்கள மட்டுமே நீங்கள் திங்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஹெல்த்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க, உங்கள் கெரியரை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க, உங்கள் மணி கோலை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க, மற்ற ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற யாரையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க. அப்போ உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் மட்டுமே உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா உங்கள் ஹாப்பினஸ் வருமா? கண்டிப்பாக வராது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனையே நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது ஏக்கம்ங்கிற உணர்வு மட்டும்தான் அவங்களுக்கு போகும். அதுவே அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியாமல் ஒரு தடையாக வந்து அமைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே உங்களை பற்றி ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்காது. இதே வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறீங்க, ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் பார்த்து லவ் வராதுங்கிறது உண்மைதான். ஆனால் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளை பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் தான் வந்து உங்களுக்கு வந்து உங்களை ஸ்பெஷலாக நினைக்க வைக்கும். இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெஷலாக நினைக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் ஸ்பெஷலாக இருந்தீங்கன்னா தான் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனையே நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். அதுதான் லா இல்லையா? ஸோ அப்போ என்னன்னா மற்ற எல்லா வகையிலையும் க்ரோ ஆகும்போதே உங்களுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த எனர்ஜி வந்து உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதனால தான் வந்து க்ரோ ஆகுங்கன்னு சொல்கிறோம். நிறைய பேர் க்ரோ ஆகிறக்கே பயந்துக்கிறீங்க. அப்போ என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? க்ரோ ஆகிட்டா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களுக்கு ஒர்த் இல்லைன்னு நினைக்கிறதுனால தான் நம்ம க்ரோ ஆனால் அவங்க வேணாம்னு நினச்சிருவோம்னு நினைக்கிறோம். அப்போவே உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை பற்றி நீங்கள் லோவாக நினைக்கிறீங்கிறது தானே யூனிவர்ஸ்க்கு போகும். அப்போ அவங்க லோவாக இருக்கிறாங்கிறதுக்காக நீங்கள் லோ எனர்ஜிலே இருக்கீங்க அப்படின்னா அது எப்படி ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும்? அந்த இடத்துல நீங்கள் வந்து நம்ம க்ரோ ஆனால் அவங்கள வேணாம்னு சொல்லிடுவோம்னு நினைக்கிறதே வந்து தப்பான மைண்ட் செட்டு தான். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை பற்றியே நீங்கள் தப்பாக நினச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து உங்களை லோவாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அவங்களுக்கு கீழே இருந்தால் தான் அவங்க உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னா அது ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பே ஃபஸ்ட்டு கிடையாது. ரிலேஷன்ஷிப்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் க்ரோ ஆகணும், அவங்களும் க்ரோ ஆகணும், நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து க்ரோ ஆகணும். ஒரு நல்ல பாதைக்கு கூட்டிகிட்டு போகிறது தான் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப். அது மென்டலி, ஃபிசிக்கலி, ஸ்பிரிச்சுவலி எல்லா வகையிலையுமே உங்களை க்ரோ ஆக வைக்கணும். ஒருத்தவங்க வந்து உங்களை லோவாக இருக்க வச்சு அவங்கள ஹை லெவலாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னாலே அது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் தான். அது கூட நிறையா பேர் புரியாமல் அட்ராக்ட் பண்ணுறீங்கன்னு நினைக்கும் போது தான் அந்த இடத்துல வந்து என்ன கஷ்டமாக இருக்குது, என்னடா இந்த மாதிரியெல்லாம் கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிறது. அது தப்பு கிடையாது, ஆனால் மாற்றிக்கோங்க அந்த மைண்ட் செட்டை. நீங்கள் க்ரோ ஆகி ஹை லெவல் எனர்ஜிலேருந்து அவங்களே மேலே கொண்டு வாங்க, புரியுதா? ஸோ நீங்களும் வளரணும், அவங்களும் வளரணும். ஸோ இந்த ஒரு டவுட் வந்து எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. சீரியஸாக வந்து நான் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு எதுக்குமே மீனிங் பார்க்க மாட்டேன். எந்த ஏஞ்சல் நம்பராக இருந்தாலும் என் பக்கத்தில் ஏஞ்சல் இருக்காங்க. ஏஞ்சல் எனக்கு ப்ரொடக்டிவாக நீங்கள் இருக்கீங்க, என்னோடய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் இருக்கீங்க, என்னோட எனர்ஜி நல்ல எனர்ஜியில் இருக்குது, நீங்கள் காட்டிட்டீங்க, thank you so much angels. இதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். அதனால தான் நான் யார் கேட்டாலுமே ஏஞ்சல் நம்பருக்கு வந்து மீனிங் சொல்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா நான் பார்க்கறது கிடையாது. ஸோ அதேமாரி மீனிங் வந்து கேட்டுட்ருக்கீங்க. இனி ஃப்யூச்சரில் வந்து நான் மோஸ்ட்லி அதுக்கு வீடியோஸ் போடுற மாதிரி நான் பார்க்குறேன். ஆனால் நான் வந்து எந்த ஏஞ்சல் நம்பர்ஸுமே வந்து மீனிங் பார்க்க மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம மைண்ட் செட் தான் எல்லாமே, நம்ம சொல்கிறதா அந்த ஏஞ்சல்ஸ் கேட்க போகிறாங்க. அதனால நம்ம வந்து அந்த ஏஞ்சல்ஸ் கிட்ட ஒரு ஆர்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க நமக்காக நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா சகுனம், அதுக்கப்புறம் கனவுகள், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறீங்க. அது எல்லாமே நம்மளோட மைண்ட் செட்டு தான். நம்ம எப்படி பார்க்குறோமோ அதுதான் நமக்காக பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சகுனம் தடை அப்படின்லாம் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. அக்கா இது மாதிரி ஆயிடுச்சு, அப்போ நம்ம மேனிஃபெஸ்டேஷன் நடக்காதா, கடவுளுக்கு நம்ம வேண்டுதல் பிடிக்கலையான்னு கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தவறுது, அதாவது மஞ்சள் வந்து கீழே கொட்டுது அப்படின்னா அதை என்ன சகுனம்னு நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க? நார்மலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மஞ்சள் வந்து கீழே கொட்டுச்சு அப்படின்னா அது வந்து தப்பான சகுனம் தான் நம்ம இதுவரை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குளிச்சுட்டு இருக்கும்போது ஏதோ பண்ணும்போது அந்த மஞ்சள் வந்து மேலேருந்து கீழே கொட்டுச்சு. அது நார்மலாக தான் கொட்டுச்சு, நான் தள்ளி விடலை, அதுவாக வந்து ஏதோ பட்டு கீழே விழுந்துச்சு. நான் வந்து உடனே நினச்சேன், ஓகே மஞ்சள் தவறுதுன்னா மங்களகரமாக ஏதோ நடக்க போகுது, மஞ்சள் வந்து என் கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு, ரொம்ப ஹாப்பியான விஷயம் நடந்துச்சு. எனக்கு மறந்துருச்சு, ஆனால் வந்து ரொம்ப ஹாப்பியான விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் ஏதோ யூடியூப்பில் நான் போய் பார்க்குறேன், மஞ்சள் வந்து கீழே கொட்டுச்சுன்னா ரொம்ப நல்ல சகுனம் அப்படின்னு இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைண்ட் செட் தான் காரணம். இத்தனை வருஷம் நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், மஞ்சள் கொட்டுனா தப்பானதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். நான் தப்பானது நாங்கள் நினச்சிருந்தேன்னா அங்கே தப்பாக தான் நடந்திருக்கும். உடனே நான் என்ன, நம்மளே வந்து பாசிட்டிவாக நினைக்கிறோம், நம்ம எண்ணங்களுக்கு தான் சக்தி அதிகம், மஞ்சள் கொட்டினாலும் நமக்கு நல்லதான்ப்பா நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அன்றைக்கே நல்லது, ஒரு பெரிய நல்லது நடந்துச்சு. கரெக்டாக யூடியூப்லேயே எனக்கு காட்டுது. ஸோ இது எல்லாமே நம்மளோட மைண்ட் செட்டு தான் இல்லையா? அதனால எல்லாமே நம்ம நம்புறது தான். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு நம்ம நம்பணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நம்புங்க, நல்லா க்ரோ ஆகுங்க. மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம வாழ்க்கையை நல்ல வழிக்கு கொண்டு போகிறது. ஸோ மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாமா வேண்டாமாங்கிற டவுட்டே உங்களுக்கு வேண்டாம். நல்லதை ஃபோக்கஸ் பண்ணி உங்களை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனையே உட்காந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறது, உங்கள் கோலையே உட்காந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறது கிடையாது. உங்களை பற்றி நீங்கள் நல்ல விதமாக ஃபீல் பண்ண வைக்கிறது. இது நடந்தால் சந்தோஷம் அப்படிங்கும்போது அந்த சந்தோஷ உணர்வுகள் நம்ம உடம்புல வரும்போது அந்த அதிர்வுகள் நல்ல விஷயங்கள் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இதுதான் எங்கள் மேனிஃபெஸ்டேஷன். உட்காந்து அந்த விஷயத்தையே நினச்சிக்கிட்டே இருந்தாலாம் நமக்கு ஹாப்பி ஃபீல் வராது. நீங்கள் அதுக்காக ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாப்பினஸ் வரும். ஸோ செயலும் ரொம்ப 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 முக்கியம். அந்த செயல் தான் உங்களுக்கான நம்பிக்கையை அதிகமாக்கி கொடுக்கும். அதனால நல்லா ஸ்ட்ராங்காக ஹாப்பியாக இருங்க. எது நடந்தாலும் நடக்கலைனாலும் நான் ரொம்ப ஸ்பெஷல், எது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நான் ரொம்ப ஸ்பெஷல், நான் ஆசைப்படுற யூனிவர்ஸ் கையில் கொடுத்துட்டேன், யூனிவர்ஸ் எனக்கு கரெக்டான டிவைன் டைமில் கொடுப்பாங்க, அது வரைக்கும் நான் இந்த நிமிஷத்தை சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லி ப்ரெசண்ட்டை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. உங்களை நீங்கள் நேசிங்க. யார் இருக்காங்களோ இல்லையோ, நமக்கு நம்ம இருக்கோம், நம்ம கூட நம்ம இருக்கிறோம், நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக நம்ம இருக்கோம். அதனால எப்போவுமே நம்மளை நம்ம ரசிக்கணும். நம்ம கூட நம்ம சந்தோஷமாக இருந்துட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். எப்போ நல்ல விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. நல்ல விஷயங்களை உருவாக்குங்க, நல்ல மொமெண்ட்ஸை உருவாக்குங்க. இந்த நிமிஷத்தை எப்படி உங்களை நீங்கள் ஜாலியாக வச்சுக்கலாங்கிறத யோசிங்க. முடிஞ்சால் பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, காமெடி பார்த்து சந்தோஷமாக சிரிங்க, வெளியில் போயிட்டு வாங்க. எத்தனையோ இருக்குது நம்மளை நம்மளே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு. அந்த சந்தோஷங்கிறது ஒரு பொருளிலிருந்து வரும், ஒரு ஜாபிலிருந்து வரும், ஒரு பர்சன் கிட்டேருந்து வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ சந்தோஷத்தை உருவாக்குங்க, இன்னும் நிறைய சந்தோஷங்கள் ஆட்டோமேட்டிக்காக உருவாக்கும். ஸோ எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ க்ரோ ஆனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்களை தேடி வரும். ஸோ அதை நம்பி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நம்ம யூனிவர்ஸ் எல்லாருக்குமே கூடவே இருந்து வழிநடத்தி நமக்கான டிவைன் சக்ஸஸ் கொடுக்குறாங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம். Thank you so much everyone. Love you so much everyone. Thank you so much universe. Love you so much universe.